வாழைப்பூவையும் முட்டையும் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி சூடான சாதத்தில் போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இல்லைனா குழம்பு சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே வித்தியாசமான முறையில் இந்த ரெசிபி நான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வாழைப்பூவில் இருக்கிற இந்த நரம்பையும் உள்ளே இருக்கிற இந்த மாதிரியான ஒரு இலை மாதிரியான ஒரு பகுதியையும் நம்ம எடுத்துடணும். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு.
எந்த அளவுக்கு உரிச்சி பூ எடுக்க முடியுமோ எடுத்துட்டு இப்போ மிச்சம் இருக்கிற வாழைப்பூவை எப்படி கட் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப குட்டியாக இருக்கிறத உங்களால் ரிமூவ் பண்ண முடியாது இல்லையா? அதனால் இந்த மாதிரி ஒரு ஓரத்துலேருந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப பிஞ்சு வாழைப்பூவாக இருக்கிறதுனால இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், ஒரு சின்ன பீஸ் தான் நமக்கு வேஸ்ட் ஆகிருக்கு. மற்றபடி எல்லாத்தையுமே நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு பாத்திரத்தில் அரிசி கழுவுன தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ணி வச்சுருந்த வாழைப்பூவை இதில் சேர்த்துக்கலாம். அரிசி கழுவுன தண்ணி இல்லைன்னா தண்ணியில் கொஞ்சம் மோர் ஊற்றி கலந்துட்டு அதில் கூட இதை எல்லாத்தையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணியில் போடாமல் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அந்த வாழைப்பூ எல்லாமே கருத்து போயிடும். அதனால் கட் பண்ண உடனே இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுருங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அது சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 5லேருந்து 6 பூண்டையும் அரை ஸ்பூன் சோம்பையும் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். 2 பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, இதை எல்லாத்தையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் 2 நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா வாழைப்பூவை நல்லா வடிகட்டிட்டு 2-3 வாட்டி ரெண்டாவது ஒரு தண்ணியில் அலசினதுக்கப்புறமா அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். வாழைப்பூ ரொம்பவே சீக்கிரமாக வேகக்கூடியது. அதனால் இதை ஒரு 2 நிமிஷம் பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணியை தெளித்து விட்டுட்டு நல்லா நீங்கள் ஒரு 5 மினிட்ஸ்க்கு க்ளோஸ் பண்ணி வச்சாலே போதும். அடுப்பை சிம்லேயே வச்சு வேக விடுங்க. 5 நிமிஷத்தில் இது சூப்பராக வெந்துடும். 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
வாழைப்பூ நல்லாவே வெந்துடுச்சு. தெளித்து விட்ட தண்ணி எதுவுமே இல்லை. இந்த அளவுக்கு ட்ரையாக இருந்தாலே கரெக்டாக இருக்கும். இப்போது 6 முட்டையை நான் உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துக்க போகிறேன். இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு காரம், மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அப்படியே இதை விட்டுருங்க. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் கிளறி விட்டிங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் வெந்திருக்கும் உங்களுக்கு. இப்போ நீங்கள் கைவிடாமல் நல்லா கிளறி விட்டிங்கன்னா உதிரி உதிரியாக இந்த அளவுக்கு உங்களுக்கு பெரு பெருன்னு சூப்பராக இருக்கும். இப்போ இதில் கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இந்த ஸ்டேஜில் அடுப்பையும் நம்ம ஆஃப் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான வாழைப்பூ முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வாழைப்பூ ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. அது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.